Hey guys, welcome to my channel. இந்த வீடியோ செம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த Royal Enfield brand new bike பார்த்தீங்கன்னு சொன்னால், கட்டார் நாட்டிலேருந்து ஒரு ஆளால், தனிநபர் ஒரு ஆளால் கட்டார் நாட்டிலேருந்து கார்கோ மூலம் இலங்கைக்கு அனுப்பப்பட்டு இப்போ இந்த வாகனம், இந்த ராயல் என்ஃபீல்ட் விற்பனைக்காக நிற்குது. பிராண்ட் நியூ ஜீரோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, ஓடவே இல்லை. ஜீரோ கிலோமீட்டரோட பிராண்ட் நியூவாக கட்டார்லேருந்து அவர் கார்கோவில் அனுப்பியிருக்கார் இலங்கைக்கு. இலங்கையில் விற்பனை செய்வதற்காக நிற்குது. ஓகே, இது எங்கே நிற்குது, என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, எத்தனாம் ஆண்டு இது தயாரிக்கப்பட்டது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் இதுக்கு சொல்கிறாங்க, அப்புறம் இது கரெக்டாக என்ன மாடல், லீசிங் எல்லாம் போடலாமா, அப்படி லீசிங் போகணும்னு சொன்னால் எவ்வளவு லீசிங் எல்லாம் தருவாங்கன்னு சொல்லித்தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே சொல்ல போகிறேன். Brand New bike இலங்கையில் எடுக்கணுமா? எஸ், இந்த பைக் நீங்கள் எடுக்கலாம். பிராண்ட் நியூவான இந்த ராயல் என்ஃபீல்ட் விற்பனைக்காக நிற்கிது. அதுக்கு முன்னாடி இதுபோல் உங்கள்கிட்ட வாகனங்கள் விற்பனைக்கு நிற்குன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனல் அல்ல என்னுடைய டிக்டாக் மூலம் நீங்கள் சேல்ஸ் பண்ண நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். உங்களுடைய வாகனத்தை என்னுடைய யூடியூப் சேனலில் அல்லது என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணலாம். வாங்க, பிராண்ட் நியூ ராயல் என்ஃபீல்டை பற்றி இப்போ நாங்கள் பார்க்கலாம். Okay guys, welcome back to my channel. இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணவே எனக்கே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் Brand New bike, அதுவும் இலங்கையில் ராயல் என்ஃபீல்டு நான் பிராண்ட் நியூவாக நான் பார்க்குறேன். அதோட உங்களுக்கு வீடியோ வர உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லும்போது செம்ம ஹாப்பியாக இருக்குது. சூப்பர்வான பிராண்ட் நியூ ராயல் என்ஃபீல்டு பைக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது கட்டாரில் இருக்கிற ஒரு நண்பர் ஒருவர், அவர் கார்கோ மூலம் இலங்கைக்கு இந்த பைக்கை பிராண்ட் நியூவாக இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறாரு. இப்போ இலங்கையில் அவர் இதை விற்க போகிறாரு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இது தயாரிக்கப்பட்டது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டு எப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இது ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. Two thousand twenty four second month, அதாவது ஃபெப்ரவரி மாதம் டுவெண்ட்டி செவன்த் டேட் இருபத்தி ஏழாம் திகதி இந்த வாகனம் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஓனரோடான் இது நிற்கிது. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. ஜஸ்ட்டு இந்த வருஷம் ரெண்டாம் மாதம் தான் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. ஓகே, இது ஜீரோ கிலோமீட்டர், ஆக மொத்தம் ஓடவே இல்லை. பிராண்ட் நியூ எப்படி இருக்குது, ஜீரோ கிலோமீட்டரோட அப்படியே அந்த கார்கோவில் எப்படி பட்டி போட்டு அனுப்பினாங்களோ அப்படியே நிற்குது. நீங்கள் வாகனத்தை பார்க்கும்போது தெரியும், அப்படியே பாக்ஸ் பண்ணி அப்படியே வந்து நிற்கிது. யாருமே வெளியே எடுத்து ஓடி ஓடவும் இல்லை, ஸ்டார்ட் பண்ணவும் இல்லை. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா அப்படியே பாக்ஸிலே தூக்கின்னு போகலாம். என்ன சொன்னால் கார்கோவில் வந்த மாதிரியே வாகனம் அப்படியே நிற்குது. மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Royal Enfield classic model, Royal Enfield classic மாடல்லாம் இந்த வாகனத்தோட மாடல். அதோட முந்நூற்றி ஐம்பது C C, three hundred fifty C C தான் இதோட கரெக்டான மாடல். ஓகே, இது உங்களுக்கு லீசிங் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த ஃபினான்ஸ் கம்பெனியில் கேட்டதுக்கு அவங்க சொன்னது, இப்போ நீங்கள் லீசிங் ஒரு ஆள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் போய் உங்களோட ஐடியை பார்த்து ஏற்கனவே நீங்கள் லீசிங் எடுத்துருக்கிறீங்களா, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எடுத்துருக்கிறீங்க, இந்த வாகனம் எடுக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஓகேயான்னு சொல்லி பார்த்து தான் உங்களோட உங்களோட உங்களுக்கு எவ்வளோ கட்ட எலமெண்ட் பார்த்து தான் உங்களோட ஐடியை பார்த்து தான் லீசிங் அமௌண்ட் அவங்களுக்கு தருவாங்க. இந்த வாகனத்து ப்ரைஸ் நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வாகனத்துக்கு ப்ரைஸ் சொல்லுவேன். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் நம்பர் கேளுங்க. நீங்கள் டிரெக்டாகவே ஸ்ரீலங்கா இருக்கிறவங்களோட கதைக்கலாம். சேல் நீங்கள் எடுக்க போகிறீங்க, பை பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா இருக்கிறவங்கள எடுக்கலாம். அல்ல நீங்கள் கட்டார் நாட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் கட்டார் நாட்டிலே அவருடைய நீங்கள் கதைச்சு அங்கே பேமெண்ட்டை கொடுத்து கூட நீங்கள் ஸ்ரீலங்காவில் இந்த வாகனத்தை நீங்கள் வாங்கலாம். ப்ரைஸ் சொன்னால் பிறகு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் மிச்ச டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்கலாம். நான் கொமெண்டில் அவங்களோட ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு நம்பர் உங்களுக்கு தாரேன். நீங்கள் மூணு நம்பரில் எதுக்குன்னா கால் பண்ணி நீங்கள் டிரெக்டாகவே இந்த வாகனம் இந்த ராயல் என்ஃபீல்ட் எடுக்கிற சம்மந்தமாக நீங்கள் கதைக்கலாம். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. வேறு எதுவும் சொல்ல வேண்டியிருக்குதா? அண்ணா சொன்ன டீட்டெயில்ஸ் என்ன சொல்ல விட்டுட்டுனா ஏ இல்லை இல்லை எல்லாமே சொல்லிட்டேன். ஓகே, இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த பிராண்ட் நியூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு two thousand twenty four model Royal என்ஃபீல்டுக்கு அந்த வாகனத்தோட உரிமையாளர் எந்த விதமான புரோக்கருமே இல்லை, டிரெக்ட் டீலிங் தான். நீங்கள் நேரடியாக அதை கதைக்கலாம். இந்த வாகனத்தோட உரிமையாளர் சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி மூன்று லட்சம், thirty three lakhs only. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எடுக்க போகிறீங்க, கட்டாயம் இப்படி ஒரு பைக்கு தேடி கொண்டு எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. முப்பத்தி மூணு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. விலை பேசி தீர்மானிக்கலாம் என்று சொல்லி ஓனரே சொல்லியிருக்கிறாரு. நடுவில் எந்த விதமான புரோக்கருமே இல்லை. புரோக்கர் மாதிரி வந்தாலும் நான் ஆல்ரெடி ப்ரைஸ் உங்களை சொல்லிட்டேன், இதை விட கூட கட்டாயம் சொல்ல மாட்டார், அண்ணா கூட சொல்ல மாட்டார்னு சொல்லியிருக்காரு. முப்பத்தி மூணு லட்சம் அது வந்து குறைச்சி உங்களுக்கு தருவேன்னா சொல்லியிருக்காரு. நடுவில் எந்த புரோக்கர் வந்து கூட சொன்னால் கூட நீங்கள் நம்ப வேணாம். இதுதான் ப்ரைஸ், முப்பத்தி மூணு லட்சம் ரூபா. கட்டாயம் பேசி தீர்மானிக்கலாம் ப்ரைஸ். நீங்கள் கட்டார் நாட்டு இதுங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் டிரெக்டாகவே அவரோட கண்டாக்ட் பண்ணி கதைச்சிட்டு இந்த வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டார்னா ரியாலில் நீங்கள் கொடுத்து அங்கே கன்வெர்ட் பண்ணி அங்கே கொடுத்து கூட நீங்கள் இங்கே இலங்கையில் இந்த வாகனத்தை எடுக்கலாம். நான் திருப்ப திருப்ப சொல்கிற ஒரு விஷயந்தான், கட்டார்லேருந்து அவர் இறக்குமதி செஞ்சு கார்கோவில் பாக்ஸில் எப்படி வந்ததோ அப்படியே தான் வாகனம். நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்து கொண்டிருக்க மாதிரி அப்படியே தான் வாகனம் நிற்கிது. இன்னும் ஸ்டார்ட் பண்ணி ஓடவும் இல்லைன்னு சொன்னால் அங்கே அனுப்பும்போது பேட்டரி எல்லாம் போட்டு அனுப்பலாம். கார்கோவில் அனுப்பும்போது பேட்டரி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்ப மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும். அதோட கார்கோவில் பெட்ரோல் எல்லாம் விட்டு அனுப்ப மாட்டாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த வாகனம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணி கூட பார்க்கல, அப்படியே வந்ததோட அப்படியே நிற்கிது. நீங்கள் நம்பி எடுக்கலாமேன்னு சொன்னால் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிஞ்சுதானே. ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி புக் எல்லாமே அவர்கிட்ட கையிலான் இருக்குது. நீங்கள் ஒரு வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அதாவது யூரோப் கண்ட்ரி, ஒரு இத்தாலி, ஃப்ரான்ஸ், சுவிஸில் இருக்கிறீங்க. நாட்டுக்கு வந்தால் இப்படி டுக்கு டுக்கு டுக்குன்னு ஒரு பைக் கொண்டு ஓடணும், அதுவும் ராயல் என்ஃபீல்ட் பைக் ஓடணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாகவே கட்டால் இருக்கிறவரோட கண்டாக்ட் பண்ணி கதைங்க, இல்லை ஸ்ரீலங்கா இருக்கிறவரோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணி கழிச்சு கூட இந்த வாகனத்தை எடுக்கலாம். என்னதாக இருந்தாலும் நம்ம ராயல் என்ஃபீல்டுன்னு சொல்கிறது நீங்கள் செகண்ட் ஹேண்ட் எடுத்தால் கூட ஒரு கெத்து தான். அதோட பிராண்ட் நியூ எடுத்தால் சொல்லவே தேவையில்லை. இந்த காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நாட்டில் வாகனம் இறக்குமதியே இல்லை என்று சொல்லும் போ இருக்கும்போது இப்படியான ராயல் என்ஃபீல்ட் பிராண்ட் நியூ ஓடுறது ஒரு கெத்து தான். அதுலேயும் உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் ஓகே, மற்றபடி அவங்க சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியாச்சு. அதோட உங்கள்கிட்ட இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, பிராண்ட் நியூவாக நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இறங்கி இங்கே விற்பனை செய்யணும், அது மாதிரி என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணணும், இல்லை என்னுடைய டிக்டாக் சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ண வச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் என்னை கண்டாக்ட் பண்ணலாம். நான் தொடக்கத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் டிரெக்டாகவே என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணி அது உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி தரதுக்கு அல்லது அது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தரதுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டிரெக்டாகவே உங்களோட கண்டாக்ட் பண்ணணும். அதுபோல் உங்கள்கிட்ட வாகனங்கள் விற்பனை செய்கிற கடைகள் இருந்தால் கூட பரவாயில்ல, என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட வாகனங்கள் விற்பனை செய்கிற கடையை நான் ப்ரொமோட் பண்ணி தருவேன், அல்லது அட்வர்டைஸ் பண்ணி தந்து உங்களோட வாகனம் விற்பனை செய்கிறதுக்கு நான் ஒரு ஹெல்ப் பண்ணி தருவேன். பிரச்சனை இல்லை, நீங்கள் நேரடியாக என்னை கண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு நான் தொடக்கத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அது கட்டாயம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது ப்ரோ, பரவாயில்ல, நம்ம தேடி கொண்டு வந்த மாதிரி ராயல் என்ஃபீல்டு கிடைச்சிட்டு அண்டு யாராவது நினச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது ப்ரோ, உங்களோட சேனல் வீடியோஸ் எல்லாமே கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சி நினச்சிங்கண்டா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் தொடர்ந்து ஆதரவு தாரீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்கிட்ட உங்களுடைய ஆதரவு இருக்குது. பட் எனக்கு தொடர்ந்து வீடியோஸ் என்னால் ஒவ்வொரு நாளும் வீடியோ அப்லோட் பண்ணலாம் இருக்குதுன்னு சொன்னால் கொஞ்சம் ஒர்க்ன்றதால எனக்கு அப்லோட் பண்ணலாம் இருக்குது. நான் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு முப்பது நாள் முப்பது வீடியோ போடுறதுக்கு முடிஞ்ச வரை ட்ரை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கீங்கடா இப்போவே ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.